அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்துல 8வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில சில அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள் என்ன என்பதையும், மேலும் நீங்க இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமா முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் இந்த பதிவுகள் அனைத்துமே அமைஞ்சிருக்கும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த சிவபெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. மேலும் எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடியும். எதிலுமே தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்துல மனைவி மற்றும் மகள்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. மாத பிற்பகுதிக்கு மேல மேற்கண்ட வகையில சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடைகள் தாமதங்களும் ஏற்படக்கூடும். ஆனாலுமே அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதில் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களும் வாங்குவீங்க. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். நண்பர்களின் அன்பு ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே இருக்கக்கூடும். தாய் மாமன் வழி உறவுகளால சில தர்ம சங்கடகரமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும். அலுவலகத்துல பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அதை விட எதிர்காலத்திற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வழிவகுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல எவ்வளவுக்கு மேல் எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு மேல் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
பற்று வரவு சுமூகமாக நடக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளோடு இணக்கமாக பழகுவது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டமானது சற்று சிரமத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஆனாலுமே பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டமானது பணிச்சுமை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 22, 24, 30, டிசம்பர் 3, 5, 8, 11, 14. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 15 மாலை வரை. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 7, 9. வழிபட வேண்டிய தெய்வங்கள் சூரியன், தட்சிணாமூர்த்தி. செய்ய வேண்டிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய இருதயம் பாராயணம் செய்வதும் நன்மையை கொடுக்கும். மேலும் வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த இரு கடவுளுக்குமே இந்த இரண்டு விஷயத்தையுமே செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடிய விரைவிலே இந்த இரு கடவுளும் நிச்சயமாக கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் நம்பிக்கையோட இந்த விஷயங்கள் அனைத்தும் செய்து பாருங்க. அதே போல் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சியின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில வெற்றி கிடைக்கும். லாபக்காரனால வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலக போகுது. வருமானம் அதிகரிக்கும் என்றாலுமே ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால உடல்நிலையில கவனமாக இருப்பது தேவை, ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைகளில் படபடப்பும் யோசிக்காமல் செயல்படக்கூடிய நிலையும் இருக்கக்கூடும். அதன் காரணமாக எதிர்பார்ப்பு இழுபறியா நடக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சரத்தால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால பண வரவிற்கு சந்தோஷத்திற்கு எந்த ஒருமே குறை இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரநாதன் சனி பகவான் உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்களை ஏற்படுத்துவார். வேலைப்பளுவை அதிகரிப்பார். பொறுமையா செயல்பட வைப்பார். நினைத்த வேலைகளை உடனே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு சூழ்நிலையானது உண்டாக்கக்கூடும். மேலும் 6வது இடத்திற்கு சனி பகவானின் பார்வை கிடைப்பதால எல்லாவற்றிலுமே சமாளித்து விடக்கூடிய சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ராசிக்குள்ள சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவானதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு சனி பகவானுடைய பார்வைகள் உண்டாவதால செய்து வர தொழில கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் டிசம்பர் 4 வரை வக்ரமாக இருப்பதால செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். வரவு இழுபறியாகும். நினைத்த வேலைகளை உடனடியாக செய்ய முடியாது. லாபஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் கேது பகவான் நன்மையை அதிகரிப்பாரு. வருமானத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாரு. மேலும் மாதம் முழுவதும் சுக்கிர பகவானின் சஞ்சரம் உங்களுக்கு சாதகமா இருப்பதால பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல நிம்மதிகரமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் சனி பகவானால தாயாரின் உடல்நிலையில உங்களுடைய நலனிலும் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய சொத்துக்கள் வாங்கும்போது வில்லங்கம் வராமல் பார்த்து கொள்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.